தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
சென்னையில் குப்பையில் கிடந்த iPhone மற்றும் தங்கச் செயினை மீட்டு ஒப்படைத்த தூய்மை பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. சென்னை பெருங்குடி பகுதியில் உள்ள பொன்னப்பன் கிராஸ் தெருவில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் சின்னம்மாள் என்பவர் குப்பையில் கிடந்த 1 லட்சம் மதிப்புள்ள ஐபோனை கண்டுபிடித்தார். இதுகுறித்து அவர் தனது அதிகாரியிடம் தெரிவித்தார். iPhone மொபைல் நம்பர் மூலம் அதன் உரிமையாளரான நீலா மணிகண்டனை கண்டுபிடித்து iPhone ஒப்படைக்கப்பட்டது. இதேபோல் 8 கிராம் எடை கொண்ட 70,000 ரூபாய் தங்கச் செயினை குப்பையிலிருந்து மீட்ட இருதயமேரி என்ற தூய்மை பணியாளர் அதனை தன் அதிகாரியிடம் தெரிவித்தார். இதனையடுத்து அந்த தங்க சங்கிலி KK நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. நேர்மையுடன் செயல்பட்ட 2 தூய்மை பணியாளர்களுக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.